அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியவருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் பிப்ரவரி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் தை மாதம் இருபதாம் திருநாள், மக நட்சத்திரம், சிம்மராசி, த்விதியை திதி. அற்புதமான திதி. பல இடங்களில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். த்விதியை திதி மாதிரி ஒரு நல்ல திதி கிடையவே கிடையாது. எந்த விஷயமா இருந்தாலும் சொல்கிறது தான் பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். மகர ராசி ஆர் மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மெயினாக உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையில் கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போக மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது, will come to the point. மெயினாக மீனத்துக்கு சூப்பராக இருக்குது. நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும். இந்த மாதமே மீனத்துக்கு அப்படியே கொழுந்து விட்டு எரியுதுறாங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் கும்பத்துக்கு இருக்குது, மிதுனத்துக்கு இருக்குது. அட் the same time இன்றைய நாள் கொஞ்சம் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் ரொம்ப நல்லா இருக்கிறது கும்பத்துக்கு. மற்றவங்களாம் கொஞ்சம் கவனமாக போகணும். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை தொழிலில் நிறைய பிரச்சனை, வாக்குவாதம், நண்பர்கள் மூலியமாக இடையூறுகள், கூட வேலை செய்யக்கூடிய அந்த சபார்டினேட்ஸ் மூலியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். பாக்யஸ்தானத்தில் சனி வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் பாக்யஸ்தானம் இப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக புது வண்டி வாகனங்கள் வாங்குவீர்கள். இடமாற்றங்கள் ஏற்படும். ஒரு சில பேருக்கு ஆசன வாயுவில் சில பிரச்சனைகள் வந்து போகும். ஆனால் என்னதான் சொன்னாலும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் பெரியவங்களோட சொத்து ஏதாவது வரணும்னு பேச ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கும். முன்னோர்கள் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கார்த்திகேயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். இரவு நேரத்தை பயணத்தை தவிர்க்கக்கூடிய ஒரு நல்ல நாள்னு சொல்லலாம். எதிர்பாராத தனப்பிராப்தம், எதிர்பாராத பிரச்சனைகள் ரெண்டுமே சந்திக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் உங்கள் மூளையின் தாக்குதல் அதிகமாக இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை சரி செய்யக்கூடிய நாளாகவும் மத்தியானம் ரெண்டு மணிக்கு அப்புறம் இருக்க போகிறது. குருவாயூர் கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள் சொல்லலாம். ஏன் யோகமான நாள்னா ரெண்டாம் இடத்துல சந்திரன் கேது இருக்கிறது. உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கவனமாக உபயோகிக்கணும். சின்னதாக யாராவது திட்டிங்கன்னா அப்படியே பழிச்சிரும். அதே மாதிரி நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு அதாவது மறைந்திருக்கக்கூடிய விஷயங்கள் கூட தெரியாமல் உங்கள் வாயில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். வாழ்க்கை துணையோட ஹெல்த்து மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நோ கன்ஃபியூஷன், ஓன்லி கிளாரிட்டி அப்படிங்கிற மாதிரி இன்றைய நாள் இருக்குது. பெரும் லாபம், பெரிய கிஃப்ட்டு, பெரிய பொறுப்பு, பெரிய ஆஃபீஸு, பெரிய ஒரு வேலை, இது எல்லாமே கிடைக்கப்பெறக்கூடிய பொன்னான நாளாக இருக்கப்படுது. நினச்ச காரியங்கள் கண்டிப்பாக கைகூடும். நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், ஒரு சில பேருக்கு லைட்டாக அஜீரண கோளாறு, சில பேருக்கு ஸ்கின்னு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கறது, தேவையில்லாத கன்ஃபியூஷன், ஓவர் திங்கிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. பயணங்களில் மெயினாக வந்து ஆன்மீக பயணங்கள் பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு பயணமாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரித லாபம், அபார லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள், பெருமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள். வேறு மொழி பேசக்கூடிய ஒரு பெண்ணின் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு, ஒரு பெரிய சப்போர்ட், இதெல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. எந்த விஷயத்தையுமே நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும், அதை ஜெயிக்கும். அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டும் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். வேலையில் மாற்றம் ஏற்படக்கூடிய நாள். வேலையில் இருக்கக்கூடிய குடைச்சல்கள் கம்மியாகும். நினைத்த காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. அருமையான நாள். எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்கிறது. இன்றைய நாள் மிகவும் யோகமாக வெற்றியாக நிறைய விஷயங்கள் சாதகமாக முடியும். ஏதோ ஒரு ரீதியில் நமக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற ஒரு மனநிலையில் ஓடின்னு இருக்கும். இன்றைய நாள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. பக்காவாக பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை முடிப்பீங்க. தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் அதிகமாக ஆகும். கொஞ்சம் சுப விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா பசங்களுக்காக கொஞ்சம் ஓவராக திங்க் பண்ணுறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது. சில பேர் வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் அந்த கண் சம்மந்தப்பட்ட உபாதைகள் வந்து கொஞ்சம் லைட்டாக டிஸ்டர்ப் பண்ணும். அதெல்லாம் இன்றைய நாள் நீங்கள் மேனேஜ் பண்ணிங்கன்னா போகிறோம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நினச்ச எல்லா காரியங்களும் சும்மா ஜாம் ஜாமுன்னு முடியும். நல்ல நாள். சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நாள், மனமாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள், யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள், நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நாள்ங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த நாள் எதெல்லாம் யாரெல்லாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நீங்கள் பண்ணி முடிப்பீங்க. அந்த அளவுக்கு திவ்யமாக இருக்கக்கூடிய நாள். மனசு வித் கிளாரிட்டியோடு பண்ணுவீங்க. ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏற்றங்கள் நிறைந்த நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். துக்கம் காணாமல் போகும். நிறையா பிரச்சனைகள் வந்து விடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நினச்ச எல்லா காரியங்களும் மெதுவாக செய்தாலும் ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சில பேருக்கு கடன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. யாரெல்லாம் நர்சிங்கில் இருக்கீங்களோ, மருத்துவராக இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகத்தை கொடுக்கும். எதிர்பாராத கிஃப்ட்டு, ப்ரமோஷன் சகலமும் கைகூடக்கூடிய நாளாக இருக்கப்படுது. முருகப்பெருமான் தான் சாஷ்டாங்கம் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானம் கருஞ்சிவப்பு நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே ஜாம் ஜாம் இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.